Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது பெரியவாளை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ப்பா. அவருடைய பிறந்த அந்த நட்சத்திரம் வருது ஜனவரி எட்டாம் தேதி. தயவு பண்ணி இதை யாரும் மறக்க வேண்டாம். அன்னைக்கு இவருடைய ஒரு நாமாவை மட்டும் சொல்லுங்கோ. அதை சொல்லி நீங்கள் உங்களால் முடிஞ்சது அவர் ஃபோட்டோவோ அவர் சிலையோ இருந்ததுனாக்க அந்த சிலைக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்தை நன்னா பண்ணுங்கோ. அண்ட் ஃபோட்டோ இருந்ததுன்னா அதுக்கு நன்னா குங்கும பொட்டு சந்தன பொட்டு எல்லாமே வச்சு விபூதி எல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி புஷ்பத்தை போட்டு அவருடைய நாமாவை ஒரே ஒரு தடவை சொல்லிவிட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணி நன்னா வேண்டிக்கோங்க. உங்களால் எது முடியுமோ அதை நைவேத்தியம் பண்ணி உங்கள் ப அக்கம் பக்கத்தில் குழந்தைகளுக்கோ யாருக்காவது பெரியவாளுக்கோ யாருக்காவது கொடுங்கோ. அல்ல வெத்தலை பாக்கு வாழைப்பழம் ஏதாவது வச்சு கொடுக்கணும்னா நீங்கள் தாராளமாக வச்சு கொடுக்கலாம். தேங்காய்லாம் கொடுத்தேன்னா கோடி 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 புண்ணியம் உண்டு. ஸோ அந்த தெய்வம் பிறந்த நட்சத்திரம் அது. ஸோ அவருக்காக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை இந்த ஒரே ஒரு இதில் நீங்கள் பண்ணினேன்னா போகிறோம். அடுத்த நட்சத்திரம் அடுத்த மாதம் திரும்பி ஒரு நட்சத்திரம் வரத்துக்குள்ளே நம்மளுடைய நினைத்த காரியங்கள் அத்தனையும் சித்தி அடையும். ஆனால் மனசார நம்பி நீங்கள் அவரை வேண்டின்றேன்னா மட்டும்தான் இது நடக்கும், சித்தியாகும். ஸோ நான் அதை முடிஞ்ச வரைக்கும் பண்ணலான்னு நினைக்கின்றிருக்கேன். எனக்கு ஒரு சில வாட்டி எனக்கு மறந்து போயிடும். இப்போ அந்த கேலண்டரை வந்த உடனே தான் எனக்கு கரெக்டாக ஒரு ஒரு மாதமும் பார்க்கணும் அப்படிங்கிற ஃபீல் வந்திருக்கு. ஒரு சில வாட்டி டியூட்டியில் இருந்தேன்னா எனக்கு மறந்து போயிடும். ஐயோ சாயங்காலமோ இல்லை அடுத்த நாளைக்கு தான் எனக்கு ஞாபகம் வரும். ஸோ இனிமேல் எனக்கு பார்க்கும் பொழுதெல்லாம் திருப்பி உங்களுக்கு எல்லாருக்குமே நான் அதை ஞாபகப்படுத்திடுறேன். ஒரு பதிவில் நீங்கள் ஒரு வாட்டி அவருடைய நட்சத்திரத்தில் பூஜை பண்ணினேன்னா அடுத்த நட்சத்திரம் வரத்துக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பான முறையில் சித்தி அடையும். உங்களுக்கு அந்த தோடாஷ்டகம் நீங்கள் சொல்லலாம் சொல்லிடலாம், இல்லை வேறு ஏதாவது அரகர் சங்கர ஜெய ஜெயசங்கரன் சொல்லிக்கலாம். ஒன்றுமே வேண்டாம், ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் அதை நம்ம சொன்னாலே போகிறோம், வேற ஒன்றுமே வேண்டாம். அவரை சரணாகதி அடைஞ்சிருங்கோ, நீ தான் நேக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே சரணம்னு சொல்லி அவர் பாதத்தில் விழுந்துருங்கோ. உங்கள் பாதமே சரணம் அப்படின்னு நன்னா வேண்டிக்கோங்கோ. உடனே அடுத்த அனுஷம் பூஜைக்குள்ள உங்கள் ஆற்றுல கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல காரியம் நடக்கும், ஒரு ஐஸ்வர்யம் நடக்கும். ஏதாவது குழந்தை கேட்டிருந்தேன்னா அதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நீங்கள் கல்யாணம் ஆகணும் விவாக பிராப்தம்னு கேட்டுருந்தேன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்கும். அப்படி இல்லையா எனக்கு பண வரவு வேணும், கொஞ்சம் ஐஸ்வர்ய பிரச்சனையாக இருக்குது, ஆற்றுல நிறையா பண கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் எண்ணிக்கின்றேன்னாக்க கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பண வரவு கண்டிப்பாக இருக்கும். ஒன்றும் இல்லாமல் ஆத்துக்கார் குழந்தையாருக்குள்ள நிறைய எனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நிறையா பிரச்சனை இருக்குது, நாங்கள் சுமூகமாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நீங்கள் எண்ணிட்டு வேண்டின்றேன்னா கண்டிப்பான முறையில் அதுவும் நடக்கும். உங்கள் ஆத்துக்காரர் நீங்கள் எதிர்பார்க்காம மாறி போயிடுவார். ஐயோ நம்ம இவர் நம்ம இவர் நம்ம ஆத்துக்காரர் தானா என்ன இப்படி பேசுகிறாரே நம்மளே நினைப்போம். அப்படிப்பட்ட ஒரு எதிர்பார்க்க முடியாத மாற்றங்களை நிகழ்விப்பார் இவர். அந்த நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்கின்றது. என்ன முழுக்க முழுக்க தெய்வத்துடைய தூதர், தெய்வம், அவருடைய சிவப்பழம், நடமாடும் தெய்வம். அவரை தெய்வம் வந்து நேரில் வராது இல்லையா, ஒரு சில பேர் மூலியமாக தான் தெய்வம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு முறையில் அனுப்பப்பட்ட மனிதர் தான் மாமனிதர் தெய்வம். அந்த மாதிரி நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் இவரை. ஸோ இவருடைய நட்சத்திரத்திற்கு அந்த நாள் என்னைக்கு வருதுன்னா ஜனவரி எட்டாம் தேதி திங்கக்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நன்னா பூஜை புனஸ்காரம் பண்ணி நங்க நன்னா நீங்கள் வேண்டின்றேன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அடுத்த நட்சத்திரம் திரும்பி ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வரும் இல்லையா, வர்றதுக்குள்ளே கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைச்ச காரியம் சித்தி அடையும். அப்படி பக்கத்தில் கோவில் இருக்குது, சங்கர மடம் இருக்குது, அன்றைக்கெல்லாம் சிவன் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு தாராளமாக வாங்கோ, நன்னா வேண்டிக்கோங்க. ராமர் கோவிலுக்கு போகலாம், ஹனுமான் கோயில் பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு தாராளமாக போயிட்டு வந்துருங்க. அப்படி இல்லை சங்கர மடம் இருந்ததுனாக்கா ரொம்ப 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 விசேஷம். சங்கர மடம் இருந்ததுன்னா அங்கே போய் நன்னா சங்கர மடத்தில் ஆக்சுவலி பெருசாக நல்லா பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணுவாள். ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்கே பார்த்தாலும் அவருடைய ஃபோட்டோ நிறைஞ்சு இருக்கும், பார்க்கவே மனசு நிறைஞ்சிருக்கும், நல்லா இருக்கும். ஸோ அது இருந்ததுன்னா அந்த சங்கர மடத்தில் போய் நல்லா பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பான முறையில் நீங்கள் நினைத்த காரியம் சித்தி அடையும். அரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.